இப்போது காசியில் செய்யப்பட்டிருக்கிறது ஒரு பெரிய ஆசீர்வாதம். நான் பிரதம மந்திரி கிட்ட இப்படியே சொன்னேன், காசி ஒன்று எப்பவும் நினைவில் நிற்கும். காசி நம்பிக்கைக்கான ஒரு இடம் இல்லை. காசின்னாவே வெளிச்சத்தோட ஒரு கோபுரம்னு அர்த்தம். ஒரு மனிதன் வளர்றதுக்கு இதை விட சிறந்த இடம் இல்லை. அலேப்போ நகரம் எட்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால் கட்டப்பட்டது. அங்கே இருக்கிற ஆடு மேய்க்கிறவங்களும் மத்திய பிரதேசத்தில் ஆடு மேய்க்கிறவங்களும் அப்படியே ஒரே மாதிரி இருக்காங்க.
என்னோட புரிதல் இதுதான். மூணு பழமையான நாகரிகங்கள் இருக்குது. யாங்ஸே நதியை ஒட்டி வளர்ந்த சீன நாகரிகம், மெசபொட்டேமியா, யூப்ரேட்டிஸ் டைகிரிஸ் நதிகளை ஒட்டி வளர்ந்த நாகரிகம், எகிப்திய நாகரிகம், அதோட இந்திய நாகரிகம் அல்லது சிந்து சமவெளி நாகரிகம். எனக்கு சரியா தெரியல, நான் இதை அளவுக்கு அதிகமான தேசியவாதத்தால் ஒன்றும் சொல்லலை. மற்ற ரெண்டு நாகரிகங்களும் நாம் சாதிச்சிருக்கிற அளவுக்கு சாதிச்ச மாதிரி எனக்கு தெரியல. இது இன்னைக்கு இந்த மாலை பொழுதுல நீங்க எங்களுக்கு ஆசி தரதுனால மட்டும் இல்லை, நீங்க வாரணாசி போல ஒரு நகரத்தை எடுத்தா இது ஓராயிரம் வருஷம் பழமையான நகரம்.
City.
ஒரு ஆயிரம் இல்லை ஐயா,
இல்லை, இன்னும் ரொம்ப பழமையானது.
ஆதியோகி சிவன் இருந்த காலத்தில் அவர் காசிக்கு போக விரும்பினார். அவர் காசிக்கு போகணும்னா அவர் வாழ்ந்த காலம் அது பற்றி நிறைய விவாதங்கள் இருக்குது. ஆனால் அது பதினைந்தாயிரம் வருஷத்துக்கு குறைஞ்சதில்லை.
ரொம்ப சரியா சொன்னீங்க. நான் ஓராயிரம்னு சொன்னது அதை வெறும் ஆயிரம் வருஷம் பழமையானதுன்னு சொல்லலை. நான் சொல்றது நீங்க இப்ப பார்க்குற கட்டிடங்கள், கண்ணால பார்க்குற கட்டிடங்கள் ஆயிரம் வருஷம் பழமையானது.
ஆமாம் ஆமாம்,
நான் சொல்றது இது ஸ்மார்ட் சிட்டியை மாற்ற போறோம். இதுல இருக்கிற கட்டிடங்கள் ஆயிரம் வருஷம் பழமையானது.
அது ஸ்மார்ட்டானது. நான் சொல்கிறது, நீங்கள் ஆயிரம் வருஷம் நிலைக்கிற மாதிரி ஒரு கட்டிடத்தை கட்ட முடிஞ்சால் நீங்கள் ஸ்மார்ட் தான்.
அதை ஒரு பகுதி சார்ந்த கட்டுமானமா இருந்தா, நாம் ஒரு புது நகரத்தை எடுத்துக்கிட்டா இல்ல புது டெல்லி எடுத்தா, நீங்க ஒரு பகுதியை எடுத்து அதை வரையறை செஞ்சு அங்க எல்லாத்தையும் ஸ்மார்ட்டா மாத்துறீங்க. தொழில்நுட்பத்தோட உதவியோட நல்ல நிலைத்தன்மை உடையதா சூழலியல் எல்லாமே பார்க்குறோம். ஆனா அங்க தோண்ட முடியாது, ஏன்னா எங்களுக்கு இந்த கவலை இருக்கு.
நீங்கள் எங்கே தோண்டினாலும் அங்கே விலை மதிப்பில்லாத பொருட்கள் இருக்கும்.
அதனால பிரதம மந்திரி நம்பிக்கைக்கான காசி தாழ்வாரத்தை அமைக்கும் போது எனக்கு இது நினைவு இருக்கு. என்னோட சில பத்திரிகை நண்பர்கள், அவர் எங்களுக்கு பொதுவான நண்பர், அவங்க சொன்னாங்க, இவர் இவ்வளோ ரிஸ்கான வேலை செய்யறாரு, இது தப்பாகி போகும், அது தப்பாகி போகும், அவர் தன்னுடைய அரசியல் செல்வாக்க பணைய வைக்கிறாரு. நான் அந்த வேலை முடிஞ்சதும் அங்க போயிருந்தேன், எதுவும் நடக்கலை. ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ஒரு சேதமும் ஆகலை. உங்களுக்கு நம்பிக்கை இருக்குது.
உங்களோட திறமை மேல தன்னம்பிக்கை இருக்குது. அதனால தான் பதினஞ்சாயிரம் வருஷம் பழமையான ஒரு நகரத்தை எடுத்து அதுக்கு நவீன ஸ்மார்ட் நகரங்கள்ல உள்ள வசதிகளை சேர்க்க முடியுது. உலகத்துல வேற எங்க இப்படி செஞ்சிருக்காங்க?
நான் இதை வேற விதமாக பார்க்க விரும்புகிறேன். காசியில் இப்போ செய்யப்பட்டிருக்கிறது ஒரு பெரிய வரப்பிரசாதம், அதில் சந்தேகமே இல்லை. குறைஞ்சது போகிறதுக்கு ஒரு நல்ல இடமாவது இருக்குது. நான் காசிக்கு முதல் முறையாக பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னால் தான் போனேன். ஏன்னா நான் எந்த ஆன்மீக இடத்தையும் தேடி போனதில்லை. எனக்கு நான் கண்மூடி உட்காந்தா என் வாழ்க்கை முடிஞ்சிடும். நான் எதையும் தேட வேண்டியதில்லை. நான் எந்த ஆன்மீக தலத்துக்கும் யாத்திரை போனதில்லை. பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னே போனேன். நான் அதை பற்றி நிறையா வாசிச்சிருந்தேன், கேள்விப்பட்டிருந்தேன். அதனால் பார்க்க விரும்பினேன். அதனால் நான் அங்கே போனப்போ அது பல காரணங்களால் ஒரு தனி அனுபவமாக இருந்துச்சு. அதனால் மீடியா வந்து என்ன கேட்டாங்க, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, முதல் முறையாக காசியில் இருக்கீங்க, என்ன நினைக்கிறீங்க? நான் சொன்னேன், காசி அற்புதமானது, அதே சமயம் அசுத்தமானது. அவங்க சொன்னாங்க, நீங்கள் இது அசுத்தமானதுன்னு சொல்கிறீங்களா? நான் சொன்னேன், ஆமாம், இது அற்புதமானது, அதே சமயம் அசுத்தமானது. நீங்கள் அசுத்தத்தை நீக்கிட்டா இது அற்புதமாக மட்டும் இருக்கும். அதிர்ஷ்டவசமாக அது அதிகமாக இன்னைக்கு நடக்குது. நாம் அது முழுசாக நடந்துடுச்சுன்னு சொல்ல முடியாது, பெரும்பாலும் நடந்திருக்கு, அதை பற்றி கேள்வியே இல்லை. நகரம் ஸ்மார்ட் ஆகிறது எனக்கு பரவாயில்ல. ஆனால் நாம் இதை புரிஞ்சுக்கணும். காசியில் நாம் உண்மையாகவே ஸ்மார்ட்டான மக்களை உருவாக்கணும். இறுதியில் மக்கள் ஸ்மார்ட்டாக இருக்கணும். நகரங்கள் ஸ்மார்ட்டாக இருக்குது, ஃபோன் ஸ்மார்ட்டாக இருக்குது, மக்கள் முட்டாள்களாக இருந்தால் அவங்கள வச்சு என்ன செய்ய? இப்போது அடிப்படையாக நாம் ஒருத்தரை ஸ்மார்ட்டுன்னு சொல்கிறது அவங்க நம்மளை விட ஸ்மார்ட்டாக இருந்தால் தான் இல்லையா? நீங்கள் இதை ஒரு ஸ்மார்ட் ஃபோன்னு சொல்லுவீங்க, ஏன்னா அது ஏதோ ஒரு வகையில் உங்களை விட ஸ்மார்ட்டாக இருக்குது. நீங்கள் ஒருத்தரை அவர் ஸ்மார்ட்டுன்னு சொல்கிறீங்க, ஏன்னா அவர் உங்களை விட ஸ்மார்ட்டாக இருக்கிறாரு. இல்லைன்னா நீங்கள் அப்படி சொல்ல மாட்டீங்க. அவர் உங்களை விட புத்தி குறைஞ்சவராக இருந்தால் நீங்கள் அவரை முட்டாள்னு சொல்லுவீங்க இல்லையா?
நான் என்ன அர்த்தத்துல சொன்னேன்னா,
இல்லை இல்லை நீங்கள் ஏன் அப்படி சொல்கிறீங்கன்னு எனக்கு புரியுது. அது ஏன் செய்யப்படுதுன்ற காரணமும் எனக்கு புரியுது. நான் சொல்கிறது, நான் பிரதம மந்திரிக்கிட்ட இப்படியே சொன்னேன், நீங்கள் நாட்டுக்காக நிறைய விஷயங்கள் செய்கிறீங்க, பல பல விஷயங்கள் செய்கிறீங்க. ஆனால் காசி ஒன்று மட்டும் என்னென்னைக்கும் என்னென்னைக்குமே நினைவில் நிற்கும். ஆயிரம் வருஷத்துக்கு அப்புறம் நீங்கள் வந்தாலும் இந்த காசி தாழ்வாரத்தை திறந்ததை எப்போதும் கொண்டாடுவாங்க. நீங்கள் நம்பிக்கைன்ற வார்த்தையை உபயோகிச்சிங்க. நான் நம்பிக்கையை விட்டு தள்ளி இருக்க விரும்புகிறேன். நம்பிக்கைன்றது மத்திய கிழக்கு வார்த்தை. இது உலகம் முழுக்க பரவி இருக்கு. இங்கே நாம் எப்பவுமே உணர்தலை மதித்தோம். நம்ம முயற்சியே தெரிஞ்சுக்கிறது தான், நம்புறது இல்லை. இது நம்பிக்கை இருக்கிறவங்களோட பூமி இல்லை. இது எப்பவுமே தேடுதலில் இருக்கிறவங்களோட பூமி. நாம் ஆயிரக்கணக்கான வருஷங்களாக மேற்கு ஆசியாவோட வணிகம் செஞ்சுருக்கோம். உதாரணத்துக்கு அலெப்போ நகரம் எட்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால் கட்டப்பட்டுச்சு.
இந்த நகரமே இந்திய வியாபாரிகள் கிட்ட இருந்து வாங்கின வரியை வச்சு கட்டப்பட்டுச்சு. அதை வச்சு ஒரு முழு நகரத்தையே கட்டினாங்க. வரி நகரம் அது, இந்தியர்களுக்கு வரி வாங்குற நுழைவாயில். கற்பனை செஞ்சு பாருங்க, எந்த அளவுக்கு வணிகம் நடந்திருந்தா வரியை வச்சே ஒரு முழு நகரத்தை உருவாக்கி இருப்பாங்க. ஆரம்பத்தில் அவங்கள கொள்ளையடிச்ச கொள்ளையர்களாக இருந்தாங்க. அப்புறம் அவங்களுக்கு புத்தி வந்துச்சு, கொள்ளையடிச்சு அவங்க தொழிலை நாசம் பண்ணுறதுல என்ன அர்த்தம் இருக்குது, அவங்களுக்கு வரி விதிக்கிறது தான் சிறந்தது. அவங்க வரி விதிக்க ஆரம்பித்தாங்க. அவங்களோட பூர்வ குடிகளுக்கு நடுவில் அவங்க வரி விதிக்கிறதுக்கு கற்றுக்கிட்டாங்க. அந்த வரி பணத்தை வச்சு பெரிய நகரங்களை கட்டினாங்க. பல்மைரா, அலேப்போ ரெண்டும் இப்படித்தான் கட்டப்பட்டுச்சு. அது எனக்கு ஒரு சுவாரஸ்யமான பயணமாக இருந்துச்சு. நான் பெய்ரூட்ல இருந்து டமாஸ்கஸ்க்கு பயணித்தேன். ஈராக்கிய எல்லையெல்லாம் இருக்குது. நான் அவங்க போன அந்த இந்தியர்களோட பாதையில் பயணிக்க விரும்பினேன். அதை நம்பவே முடியாது, சில விஷயங்கள் அப்படி இருந்துச்சு. அதுக்கு கொஞ்சம் முன்னால் தான். இப்போ அந்த அலேப்போ நகரத்தை நீங்கள் பார்த்தா கண்ணில் தண்ணி வந்துடும். இப்போ இடித்து தூள் தூளாக்கிட்டாங்க. அது எவ்வளோ அழகான நகரமாக இருந்துச்சு தெரியுமா? அதனால நான் பயணம் செய்யும்போது இதை கவனித்தேன். அந்த தொடர்பு, மரபியல் தொடர்பு கூட ரொம்ப வலுவாக இருக்குது. ஏன்னா மக்கள் வணிகத்துக்காக பயணம் செஞ்சப்போ மூவாயிரம் நாலாயிரம் கிலோமீட்டர் நடந்து போகும் பொழுது எல்லாரும் திரும்பி வர மாட்டாங்க, எல்லாரும் திரும்ப மாட்டாங்க. ஏன்னா இது விமான பயணம் இல்லை. நீங்கள் அப்படியே போனால் அங்கேயே மனைவியையோ கணவனையோ தேடிக்கிட்டு அங்கேயே தங்கிடுவீங்க. இப்படி ஏதோ நடக்கும். நீங்கள் நம்ப மாட்டீங்க. அங்கே இருக்கிற ஆடு மேய்க்கிறவங்களும் மத்திய பிரதேசத்தில் இருக்கிற ஆடு மேய்க்கிறவங்களும் ஒரே மாதிரி இருக்கிறாங்க. இந்தியாவில் இப்படி செய்வாங்க. இந்த ஆடு மேய்க்கிறவங்க வருஷா வருஷம் ஆடுகளையும் செம்மறி ஆடுகளையும் தென்னிந்தியா வரை கொண்டு வந்துட்டு திரும்பி போவாங்க. அதுதான் அவங்க வழக்கம். இப்போது அது ரொம்பவே குறைஞ்சு போச்சு. முன்னாடியெல்லாம் அவங்க நடந்தே வருவாங்க. எனக்கு இது ஆச்சரியமாக இருக்கும். இந்த ஆளுங்க வந்து மைசூருக்கு பக்கத்தில் இருந்த என்னோட தோட்டத்தில் தங்குவாங்க. நான் ஊரை விட்டு தள்ளி இருந்த ஒரு தோட்டத்தில் இருந்தேன். இந்த ஆளுங்க ரெண்டாயிரம் மூவாயிரம் ஆடுகளோடு வருவாங்க. இந்த ரெண்டாயிரம் மூவாயிரம் ஆடுகள் ரொம்ப விலை மதிப்பானது. அதை மேய்க்க ரெண்டே பேர் தான். அவங்க எப்பவும் கையில் கத்தி வச்சுருப்பாங்க. நான் இவங்களை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்படுவேன். ஏன்னா நானும் மலையேறி இருக்கேன், காட்டில் தனியாக இருந்திருக்கேன். என்னால் எங்கே வேணாலும் தனியாக எந்த வெளியுதவியும் இல்லாமல், சாப்பாடு இல்லாமல், எதுவும் இல்லாமல் காட்டில் பிழைச்சிக்க முடியும். ஆனால் இந்த ஆளுங்க எல்லாத்தையும் திட்டமிட்டு செய்வாங்க. தினமும் புதுசு புதுசாக ஆட்டுக்குட்டிகள் பிறக்கும். அவங்க முதல் மூணு நாளுக்கு பன்னெண்டுல இருந்து பதினஞ்சு ஆட்டுக்குட்டிகளை தூக்கிட்டு போவாங்க. ஆட்டுக்குட்டிங்க நடக்க ஆரம்பித்ததும் கீழே விடுவாங்க. அவங்க வந்து உங்கள் தோட்டத்தில் ரெண்டு ராத்திரிக்கு தங்கினா உங்கள் தோட்டம் முழுக்க உரம் கிடைச்சிரும். இது ரொம்ப வியப்பாக இருக்கும். இப்படி தான் அவங்க பயணம் செஞ்சாங்க. அவங்களோட கண் கருவெளியில் எப்போதும் ஒரு மஞ்சள் வளையம் இருந்துச்சு. நான் சிரியாவுக்கு போனப்போ, நான் கார் ஓட்டிட்டு போகிறப்போ அப்படியே ஒரு ஆட்டு மந்தை போகிறத பார்த்தேன். ஆடு மேய்க்கிறவர் என்னை பார்த்தாரு. கண்ணில் மஞ்சள் வளையம். நான் அங்கேயே வண்டியை நிறுத்திட்டேன். நான் அவர்கிட்ட போனேன். என் கூட ஒரு லெபனான் நாட்டுக்காரர் இருந்தார். அவர் பேச ஆரம்பித்தார். அவர் எங்கே இருந்து வர்றாருன்னு கேட்டார். என்ன செய்கிறாரு எல்லாம் கேட்டோம். நாங்கள் அவர்கிட்ட நீங்கள் இந்தியாவில் இருந்து வர்றீங்களா, எப்போவாவது இந்த கதைகளை கேட்டிருக்கீங்களா அப்படின்னு கேட்டோம். அவர் சொன்னார், இல்லை இல்லை இல்லை, என்னோட மூதாதையர்கள் இந்தியாவில் ஞானிகளை சந்திச்சுட்டு திரும்பி தான் பேசுவாங்க. ஆனால் நாங்கள் இந்தியர்கள் இல்லை, நாங்கள் சிரியா நாட்டுக்காரங்க. ஆனால் கண்ணில் அதே வளையம், மஞ்சள் வளையம். அதனால மரபியல் ரீதியாகவும் ஆயிரக்கணக்கான வருஷங்களாக இப்படி ஒரு பரிமாற்றம் நடந்து வந்திருக்கு. இதில் லெபனானில் பால்பேக் கோவில் இருக்குது. அங்கே நாலாயிரத்தி முந்நூறு வருஷத்துக்கு முன்னால் லெபனானில் ஒவ்வொரு குழந்தையும் இதை பற்றி படிக்கிறாங்க. இந்திய வேலையாட்கள், இந்திய சிற்பிகள், இந்திய யானைகள் வந்து பால்பேக் கோவிலை கட்டினாங்க. சில அடிக்கல் எல்லாம் ஒரு நானூறு டன் எடை உள்ளது. யானைகள் அதை மலை மேலே கொண்டு வந்து அவங்க இதை கட்டினாங்க. மேற்கு ஆசியாவில் ஏது யானைகள்? அதெல்லாம் வந்து இந்திய யானைகள் அங்கே போய் வேலை செஞ்சுருக்கு. ஆனால் நம்ம குழந்தைங்களுக்கு இதை பற்றி நம்ம சொல்கிறதில்ல. ஏன்னா நம்ம மக்களோட மகத்தான சாகசங்களை பற்றி நாம் என்றைக்கும் பேச விரும்புறதில்லை. இதெல்லாம் வந்து நடந்த காலத்தில் அப்போ கூட அவங்க நம்மளை ஹிந்த் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இன்றைக்கு கூட ஹிந்துஸ்தானோட சுருக்கம் தான் இந்த ஹிந்த். இன்றைக்கு கூட லெபனான்லேயும் சிரியாவிலையும் இஸ்ரேலையும் கூட பிறந்த ஆயிரக்கணக்கான பெண்களுக்கு அவங்க ஹிந்த் அப்படின்னு பேர் வச்சுருப்பாங்க. முதல் பேர் ஹிந்த். ஹிந்த் அப்படின்னு பேர் வச்சுக்கிறது ஃபேஷன். ஏன்னா எல்லாருக்கும் அந்த அற்புதமான நாட்டுக்கு போகணும்னு ஆர்வம். ஏன்னா அந்த நாடு செல்வச் செழிப்போடையும் வளத்தோடையும் அறிவாற்றலோடையும் எல்லாத்துக்கும் மேலே ஞானத்தோடையும் இருந்துச்சு. அந்த அறிவு அவ்வளோ ஆழமாக இருந்துச்சு. அதனால் நமக்கு தெரிஞ்சுக்கிறது முக்கியம், நம்பிக்கை இல்லை. ஒரு காலத்தில் நாம் ஒரே சமயத்தில் அறுநூறு நாடுகளாக இருந்தோம். அரசியல் ரீதியாக அப்படி இருந்தோம். ஆனாலும் வெளியே இருந்த மக்கள் நம்மளை ஒரே நாடாக தான் பார்த்தாங்க. ஏன்னா இங்கே மட்டும்தான் நாம் மட்டும்தான் அது எந்தவித நம்பிக்கை முறையும் இல்லாத வினோதமான மக்களாக இருந்தோம். நாம் இதுதான் முழு முதலானதுன்னு நம்பலை. நாம் தேடுதலை நம்பினோம். தேடணும், அது மூலமாக தெரிஞ்சுக்கணும், இதுதான் எல்லாம் அதுதான் எல்லாம் அப்படின்னு இங்கே இல்லை. இந்த நாட்டில் தெய்வீக அம்சமாக கருதப்படுறவங்க வந்தப்போ கூட அவங்களுக்கு கிடைச்சதெல்லாம் விவாதங்கள் தான். அவங்களால நமக்கு கட்டளைகளை கொடுக்க முடியல.
See, uh, <laughs>
Adiyogi Sivan வந்தப்பவும் அவரோட மனைவி கேள்வி கணைகளை தொடுத்தாங்க. முடிவில்லாமல் கேள்விகள் மேலே கேள்விகள். கிருஷ்ணர் வந்தார், அவர் அவரோட காலத்திலேயே பிரபலமானவர். ஆனால் அவர் ஒரே ஒருத்தரோட மட்டும்தான் ஆழமான விஷயங்களை பேச துணிஞ்சார். அவரும் நூறு கேள்விகள் கேட்டார். அதனால கட்டளைகள் கொடுக்கறது இங்கே சாத்தியப்பட்டதே இல்லை. ஏன்னா இது தேடுதலோட பூமி. நாம் எதையும் நம்பினதில்லை. இதுதான் வந்து இந்த கலாச்சாரத்தோட இந்த நாட்டுக்கும் அந்த உலகத்தில் மற்ற நாடுகளுக்கும் இடையில இருக்கிற அடிப்படையான வித்தியாசம். நாம் நம்பிக்கை சார்ந்த மக்கள் இல்லை.
நாம் தேடுதலில் இருக்கிற மக்கள் நம்ம தெரிஞ்சுக்க விரும்புகிறோம். ஏற்கனவே இந்த புத்தகத்தில் எழுதப்பட்டிருக்கு, யாரோ இப்படி சொன்னாங்க, ராமர் இப்படி சொன்னார், கிருஷ்ணர் இப்படி சொன்னார், அது ஒரு பொருட்டு இல்லை. நாம் அவங்கள மதிக்கிறோம், ஆனாலே நாம் சொந்தமாக உண்மையை உணர விரும்புகிறோம். இதுதான் நம்ம இருப்புக்கு அடிப்படை. நாம் இதை கைவிடவே கூடாது. காசி ஒரு நம்பிக்கைக்கான இடம் இல்லை. காசிக்கு மக்கள் ஏன் போனாங்கன்னா இது ஞானத்துக்கான இடம். அதனால தான் வந்து அங்கே போனாங்க. காசி அப்போ நமக்கு தெரிஞ்ச உலகம் முழுவதிலையும் இருந்து மக்களை ஈர்த்துச்சு. மக்கள் காசியை தேடி வந்தாங்க. ஏன்னா இதுதான் கற்றலுக்கும் ஞானத்துக்குமான ஒரே இடமா இருந்துச்சு. அந்த காலத்தில் எல்லாமே ஒரே இடத்துல இருக்கிற மாதிரி ஒரு இடம் உலகத்திலே வேற எங்கேயும் இருக்கல. அதனால இயற்கையாகவே இது மக்களை ஈர்த்துச்சு. மார்க் ட்வைன் காசியை விவரித்த விதம் எனக்கு பிடிக்கும். அவர் சொன்னார், காசி புராணங்களை விட பழமை வாய்ந்தது. ரோம் நகரத்தை பற்றி யாரும் யோசிக்காத போதே அது இருந்துச்சு. எகிப்து நாடே இல்லாத போது இது இருந்துச்சு. அதுக்கு ரொம்ப காலம் முன்னாலேயே இருந்துச்சு. அகஸ்திய முனிவர் எழுதின ஒரு அழகான பாடல் இருக்குது. அகஸ்திய முனிவரும் சில சப்த ரிஷிகளும் ஆதியோகியோட காசியில் இருக்கிறாங்க. இப்படி ஒரு நகரத்தில் வாழ்ந்தவங்க இந்த மாதிரி ஒரு நகரம் வேற எங்கேயும் இருந்ததில்லை. அவங்க இந்த நகரத்தை போற்றி புகழ்றாங்க. இந்த மாதிரி உலகத்திலேயே வேற எந்த நகரமும் கிடையாது, இப்படியெல்லாம் பாடுறாங்க. அப்போ ஆதியோகி சொல்றாரு, அகஸ்தியருக்கு சொல்லுங்க, அவர் தெற்கே போகணும், அங்கே என் வார்த்தையை பரப்பணும். அதனால காசியை விட்டு போறதுக்கு முன்னால அவர் அழறாரு. ஒரு பாட்டு எழுதுறாரு, ஒரு பெரிய பாடல். அவர் இந்த இடத்த பிரிஞ்சு வருத்தப்பட போறதை எழுதுறாரு. அவர் சிவனை பிரியறதுக்கு வருத்தப்படலை, இந்த நகரத்தை பிரியறதுக்கு வருத்தப்படுறாரு. அவர் எழுதின நீண்ட பாடல்ல இந்த நகரத்தை நீங்கி போறதால அவர் இதயம் ரத்தம் சிந்த போகுது, அது அவ்வளோ அற்புதமானதுன்னு எழுதினாரு. ஒரு மனிதன் வளர்றதுக்கு இதை விட சிறந்த இடம் இருக்க முடியாது. அந்த காலத்துல ஒவ்வொரு வீதியிலையும் பத்து ஞானம் அடைஞ்ச மனிதர்கள் இருந்ததா சொல்றாங்க. ஒவ்வொரு வீதியிலையும் பல விதமான அறிவும் ஞானமும் இருந்துச்சு. அதுக்கு பதிலா பாரம்பரியங்களும் வேற என்னென்னவோ வந்துருச்சு. அங்க நடந்திருக்கிற நாசம் பத்தி நமக்கு தெரியும். ஆனாலும் அது ஒரு அற்புதமான இடம், சக்தி ரீதியாக மகத்தான இடம். ஏன்னா காசின்ற வார்த்தையோட பொருள் வெளிச்சத்தோட கோபுரம். வெளிச்சம்னா அது நம்பிக்கையை குறிக்கல, வெளிச்சம்னா அது தெளிவையும் ஞானத்தையும் குறிக்குது.